டெல் அவிவ் நகரம் மீது சரமாரி ஏவு கணை தாக்குதல் எதிரொலி. ம் பார்த்தீங்களா? டெல் அவிவ் நகரம் மீது சரமாரி ஏவு கணை தாக்குதல் எதிரொலி. இஸ்ரேல் ஈரான் போர் பதட்டம் அதிகரிப்பு. இந்தியர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு மத்திய அரசு அறிவுரை. இதை தாங்க நான் டெய்லி சொல்லின்னுக்கிறேன். ஆமாங்க, காலங்காலமாக இதை தாங்க சொல்லின்னுக்கிறேன். எவங்க நியூஸ் கேட்குறான் காமா லூசு பையன் ஏதோ சொல்லின்னுக்கிறான்றாங்க. இதுதான் டெய்லி நான் சொல்லுகிறேன். இந்தியர்களே, மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்தியர்கள் எங்கே இருந்தாலும் சரி, இந்த அவதாரங்கள் வருவான், அப்புறம் சூப்பர் ஹீரோக்கள் வருவான், அப்புறம் வந்து நம்ம வந்து அப்படியே அவங்களுக்காக வெயிட் பண்ணின்னு இருப்போம் அப்படின்லாம் வெயிட் பண்ணின்னு செத்துடுவேன். தப்பிச்சு ஓட்டுக்கு வழியை பார். ஆமாம், ஆ வெயிட் பண்ணாத, ரைட்டா? தப்பிச்சு ஓட்டுக்கு வழியை பார். இந்தியர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக புறப்பட்டு அவன் வீட்டுக்கு ஓடுங்க, சீக்கிரமாக ஓடுங்க, தப்பிச்சுக்குங்கடா. டெல்லி போலீசாரின் அதிரடி வேட்டையில் ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூறு கோடி போதைப் பொருள் சிக்கியது. நாலு பேர் கும்பல் கைது. போதைப் பொருட்கள் கடத்தியவர்களுடன் தனிப்படை போலீசாரை படத்தில் காணலாம். ஐயோ, பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்களே, உங்களுக்கு வந்த சோதனையா இது? சரி சரி, அது போட்டோம். மிஸ்டர் நரேந்திர மோடி, இந்தியாவின் பிரதம மந்திரி அவர்களே, உங்களுக்கு அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி எழுபத்தி அஞ்சு வயசு முடியுது. அதோட உங்கள் பதவி கோவிந்தா. ஆர்எஸ் ஆர்எஸ்எஸ்ல ஏற்கனவே எல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னால் இந்தியாவில் தான் உலகத்தில் இருக்கிற எல்லா திருட்டு பயலும், மொத்தமான திருட்டு பயலும் இந்தியாவில் தான் இருக்கான். ஆமாம், பதவி போகிறதுக்கு முன்னால் இவங்க தலையெல்லாம் பக்கக் பக்கக் பக்கக்குன்னு அறுத்து தள்ளுங்க, தங்க செல்லாதுன்னு சொல்லுங்க. மொத்த பயிலும் இந்தியாவில் தான் இருக்கிறான், மொத்த திருட்டு பயலுங்க தான் இருக்கிறான். ஷூட் பண்ணுங்க எல்லாரையும். கதர் ஆடைகளை அணிந்து நெசவாளர்களை ஆதரிப்போம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள். சார், என்ன சார் இது? அவங்க அப்பாவுக்கு தான் ஒன்றுமே தெரியாது. ஏதோ பைபிளில் இருந்து அங்கேருந்து இங்கேருந்து கோயில்கள் கொடியவர்களின் கூடாரம் ஆகி விட்டதுன்னு இயேசுநாதர் பேசின டைலாக்லாம் மந்திரிக்குமாரி ராஜகுமாரி அந்த பற்று இந்த பற்று அவருக்கு தான் ஒன்றும் தெரியாது. எதையோ கர்மத்தை செக்ஸ் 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 கதையெல்லாம் நான் படிச்சிருக்கிறேன், அதெல்லாம் எழுதுவாருன்னு. இவர் அதை இப்படி இருக்கிறாரு? நெசவாளர்களே இல்லைங்க. எங்கெங்க காசு சொல்லுங்க நெசவாளர். ஏப்பா, யாரோ நெசவாளர்கள் இருக்கீங்களா? Anybody is there? Anybody is there? அவனும் இல்லை. அப்புறம் வந்து என்னதுங்க கதர் ஆடைகளை அணிந்தான். ஏங்க, இவரை விட இந்த இவருடைய தொண்டர்கள் பரவாயில்லைங்க. இப்போ பிரியாணியும் குவாட்டரையும் எச்சையும் கொடுத்தா தின்ட்டு ஓட்டை போட்டு போயிடுவான். இவர் ஏங்க இப்படி இருக்கிறாரு? இவரை காட்டிலும் இவருடைய தொண்டர்கள், இவருடைய தொண்டர்கள் இல்லை, எம்ஜிஆர்ட்ட இருந்து ஜெயலலிதாட்ட வந்து பன்னீர்செல்வத்திட்ட போய் எடப்பாடிட்ட போய் கடைசி எப்படிங்க வந்து உட்காந்துருக்கிறாங்க. அவங்களே தேவையில்ல இவரை காட்டிலும்.
நாய் நாய் நான் தான் டாக் டாக் ஒரு பாட்டு பாட்டுவேன். கேட்டுக்கோடி உரிமை மேளம், பாட்டுக்கோடி ரகலாலம், கேவலமான நியூஸ்களைத்தான் கொஞ்ச நேரம் பார்ப்போமா. மணிப்பூரில் இரண்டு கோஷ்டிகள் துப்பாக்கு சண்டை, மூணு பேர் பலி, தடை உத்தரவு அமல், இணையதள சேவை முடக்கம். இங்க முடக்கம் பண்ணுங்கப்பா. இந்தியாவில் எந்த ஒரு நெட்வொர்க்கும் இல்லாமல் பண்ணுங்கப்பா. டவர்லாம் அதுவாக வெடிக்க போகுது, சேட்டலைட்லாம் அதுவாக வெடிக்க போகுது, ஊரெல்லாம் கடல் உள்ள போகுது. இதை கவனிங்கப்பா. இஸ்ரேல் ஈரான் போர், இஸ்ரேலுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு, ஜனாதிபதி ஜோ பைடன் பேட்டி. ஈரான் இஸ்ரேல் முதல் பள்ளி குழந்தைகள் போல் சண்டை இடுகிறார்கள், ட்ரம்ப் கேலி. டெல்லியில் இஸ்ரேல் தூதரகத்துக்கு பலத்த பாதுகாப்பு. வா, பயமா இருக்கு. அடுத்து இதே கலட்டா. வானில் வர்ண ஜாலம் காட்டிய விமானங்கள். ஓகே ரைட்டு, என்ன சொல்கிறாங்கங்க? சென்னை மெரினாவில் விமானப்படை சார்பில் விமான சாகச சாகச நிகழ்ச்சி வருகிற ஆறாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான ஒத்திகை நேற்று இரண்டாவது நாளாக நடைபெற்றது. விமானங்கள் பாராஷூட் மூலம் வானில் வர்ணஜாலம் காட்டிய காட்சி. ஏங்க என்னங்க இது? நம்ம எச்சரிக்கை சொல்கிற மாதிரி இல்லை. ஏங்க உங்கள் வீட்டில் எத்தனை பேர்? பத்து பேரா? பத்து மூணு முப்பது. தலைக்கு மூணு லட்சம்னா பத்து மூணு முப்பது, முப்பது லட்சம். முப்பது லட்சம் நீ கடங்காரன். அங்கே வேறு சண்டை நடக்குது. இவங்க வேறு நட்பு நாடுகள், ஈரானுக்கும் இந்தியா நட்பு, இஸ்ரேலுக்கும் ஈரான் நட்பு. இந்த சூழ்நிலையில் சண்டைக்கு கூப்பிடுவாங்க. அப்போ யார் போகணும்? கடாடிகளோட பத்து பேர் வீட்டில் பத்து பேர் புறப்படுறாங்க. சவுக்கில் அடித்து கூட்டின்னு போய் அங்கே ஆமாம் ஈரான்காரன் இஸ்ரேல்காரோட சண்டை போட்டு விட்டுருவாங்க. நம்ம முதலமைச்சர் அந்த பிரதம மந்திரி நிலாவுக்கு போயிடுவாங்க. பா போகலாம். வியூவர்ஸ், நீங்கள் எப்படி வேணால் எந்த கண்ணோட்டத்தில் வேணால் என்ன நீங்கள் பாருங்கள். லூஸாக மென்டலாக I don't care, I don't care, no I don't care. See, பத்து வருஷத்துக்கு முன்னால் நான் எழுதுனது. ஆ பத்து வருஷத்துக்கு முன்னால் இந்த ஏகப்பட்ட பேஜுகள் இருக்குது, ஏகப்பட்ட பேஜுகள் இருக்குது. டென் இயர்ஸுக்கு முன்னாலே இன்னைக்கு காலையில் நடக்கிறத எழுதி வச்சுருக்கேன். You want that proof? Proof நான் சின்ன பிள்ளையிலேருந்தே எழுதுகிறேன், அது வேறு விஷயம். சி, எனக்கு ஒரு பேர் இருக்குது, ஜானிஷா. இதோ இங்கே இருக்குதா? தேதி இங்கே இருக்கும். ஆ இது எப்போ எழுதப்பட்டது? இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து எழுதப்பட்டது. என்ன எழுதப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னாக்க, கசக்கு உலகம், இயற்கையின் துயரம், மனிதனின் கண் மூடித்தனம், குழந்தைகளின் அவல நிலை, அரசாங்கத்தின் ஆவண போக்கு. இது ஒரு சினிமா படம் பண்ணணும்னு எழுதுறேன். என்கிட்ட படம் இல்லை, பட் பணம் வந்தால் எடுப்பேன். அன்னைக்கே சொல்லிட்டேன்ப்பா, இன்னைக்கு நடக்கிற போர் சண்டை கிண்டை ஐம்பூதங்களின் ஐம்பூதம் இருக்குதுல்ல, அதோடைய புள்ளப்பா நான், இயற்கையின் பிள்ளை. என்ன என்ன செய்ய முடியும்?
செல்லங்களா, எனக்கு தெரியும், நான் இப்படி தான் பேசுவேன். கேட்டால் கேளு, கேட்காட்டினா போ. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், இந்த மாதிரி இந்த கல்கி வருவார், இயேசு வருவார், அப்புறம் அந்தி கிறிஸ்து வருவார். உன் உன் உயிரை நீ தான் பார்த்துக்கணும். நீ செத்து போனீங்கன்னா உன் முண்டாட்டி தான் அழுவா, உன் குழந்தைங்க தான் அழுவோம். புரியுதா? ஆ, இயேசுநாதரோ இல்லாட்டினா கல்கியோ இல்லாட்டினா முதலமைச்சரோ அழுவ மாட்டாங்க. உன் உயிர் உன் கையில். பயங்கரமான இடர்கள் பேரிடர்கள் வரப்போகுது, எனக்கு நல்லா தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். சரி, நீ என்ன பண்ணு, இந்த சைதாப்பேட்டை, வியாசர்பாடி, அப்புறம் இந்த மடிப்பாக்கம், அப்புறம் அந்த கண்ணகி நகர், அப்புறம் இந்த மாதிரி இந்த குடிசை பகுதிகள்லாம் இருக்குதுல்ல, அது ஒரு செட் மேன் இப்போ கூட அந்த செவுத்த தோட்ட கீழே உண்மை ஒரு ஊர் புளியாந்தோப்பா. ஸோ இங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்காதீங்க. Ground floor, first floor, second floor, third floor, அதுக்கு மேலே எல்லாம் கட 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 கடன்னு ஏறி மேலே போயிடுங்க. சப்போஸ் அது அப்படியே சரிஞ்சு விழுந்தா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. பட் மேட்டு பகுதிகள் மலை மாதிரி உங்கள் உங்கள் ஊராண்ட மலைங்க இருக்குல்ல, இப்போ பள்ளிக்காரனை எடுத்தீங்க அந்த குப்பைமேடு இருக்குதுல்ல, அது மேலே போயிடுங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் உயிர் தான் முக்கியம், காப்பா நீங்கள் தான் முக்கியம். நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த தினம். காந்தி உருவப்படத்துக்கு கவர்னர் ஆர் என் ரவி, முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை. நானும் மரியாதை செலுத்த நான் நேற்று போட்ட நிறைய வீடு. ஆமாம், மகாத்மா காந்தி, அப்புறம் அண்டு லால் பகதூர் சாஸ்திரி அண்டு காமராஜர் நினைவு தினம், அவங்க ரெண்டு பேர் பிறந்த தினம். அது விட்டுருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஃபோட்டோ இருக்குல்ல, உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தணும். அவங்க சொன்ன கருத்துக்கள் போதனைகள் படி உலகத்தில் நடந்துக்கணும். இப்போ காந்தி வந்து அன்பு அன்புன்னு சொன்னார். இங்கே யாரெல்லாம் அன்பாக இருக்காங்களா? பேரட்டுங்க, என் புள்ள இருக்கான். என் புள்ள வந்து இறந்து போயிட்டான். அவன் பேர் மைக்கேல் ஜாக்சன். அவன் வந்து எம்ஜிஆர் பிறந் இறந்த வருடம் அவன் பிறந்தான். இருபத்தஞ்சி வயசில் இறந்து போயிட்டான். இன்றைக்கி இருந்தால் முப்பத்தி ஏழு வயதுக்கிட்ட ஆகும். பட் இருபத்தஞ்சி வயசில் இறந்து போனான். ஆனால் உலகத்தில் அவன் நூறு வயது வரைக்கும் இருந்தான். என்னெல்லாம் அனுபவிப்பான். ஈவன் பெண், தண்ணி, சரக்கு, பொண்ணு எல்லாம் எல்லாம் கொடுத்தேன் ஜான் பாஸ்கோ. சில ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவங்க சொன்ன கொள்கைகளெல்லாம் சொல்லாமல் அவங்க ஃபோட்டோ வச்சு நக்கி நிற்கிறீங்களே, அதை விடுங்க. ஓகே விவர்ஸ், ஆமாம், சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். சொல்ல வேண்டியது என் டியூட்டி. உனக்குன்னு ஒரு டியூட்டிக்கு இது ஆட்டையை போடுறதுன்னா எனக்குன்னு ஒரு டியூட்டி, என்னுடைய இயற்கை, அதாவது என் தாய் தகப்பனார், ஐம்பூதங்கள், பத்து பூதங்கள். அந்த ஐம்பூதங்கள் இது ஒரு ஐம்பூதம், மொத்தம் பத்து பூதம் இந்த உலகத்தில் இருக்குது. பாவம் செய்தவர்களை அழிப்பதற்காக அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக அந்தந்த காலகட்டத்தில் செய்வாங்க. பஞ்ச பூதங்கள் இயற்கையாகிய எங்களை நாசம் பண்ணவங்களை நாங்கள் நாசம் பண்ணுறது நீதி தானே. ஆ, உங்களில் ஆமாம், இந்த உலகத்தில் எவ்வளோ எட்நூறு கோடி பேர் இருக்கா, ஒரே ஒரு நல்லவன் இருக்கிறன்னு முன்னால் வா, உங்களை நாங்கள் நல்லா உங்களை கொல்லலை, உங்களை கொல்லலப்பா, விட்டுடுறோம்பா. ஆமாம், எட்நூறு கோடி பேர் இருக்கிறீங்கள, நான் நல்லவன், எந்த பாவமும் பண்ணலை, யாருக்கும் எந்த ஜீவராசிக்கும் இயற்கைக்கும் ஒரு சின்ன ஒன்று கடுகு அளவு கூட துன்பத்தை தரலன்னு முன்னுக்கு வா, உயிரோட விட்டுறோம். இல்லை பூமியை சாவறதுக்கு தானே ஒன்றா நாங்கள் படைச்சிருக்கோம். Okay my dear beautiful children sir, time ஆச்சு. So this is climax, end of days. Yeah, வழக்கம் போல தான் எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய என் செல்லங்கள் அவங்களுக்கு செகண்ட் பார்ட் இருக்குது.
ஏன்னா அவங்க தானே இந்த உலகத்தை வழி நடத்தணும், மீண்டும் தாங்கி நடக்கணும் இல்லையா? மீதியெல்லாம் கிழ பசங்க, தாத்தா முதற்கொண்டு எல்லாம் வேனிஷ் போயிடுவோம். இதில் நல்லவர்களை ஒரு இடத்துக்கும் கெட்ட ஒருத்தர் வருவார், பாசை கயிறு எருமை மாட்டில் ஒருத்தன் வருவான், அவன் பேர் யமனா, அவங்கள்ட்ட உட்காந்து பேசுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏதாவது லஞ்சம் கிஞ்சம் கொடுத்தா அவன் வாங்கிக்கிறானான்னு கேளுங்க, உங்களை உயிரோட விட்றானான்னு கேளுங்க. வருவான்பா எருமை மாட்டில், அவன் தான் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசி ஈஸியாக ஒரு முடிவு லஞ்சம் வாங்குற பேர் தானேப்பா நீங்கள். சரி பாருங்கள். பட் இது கிளைமேக்ஸ், எண்ட் ஆஃப் டேஸ். பாவத்தின் சம்பளம் மரணம். சின்ன பிள்ளைகளுக்கு பத்து இருக்குது.